நம்முடைய இந்த முதலாம் ஆண்டு மாணவர்களுக்குரிய பெரிய புராண வகுப்பில் நம்ம தொடர் சிந்தனையாக கண்ணப்ப நாயனாருடைய புராணத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கண்ணப்ப நாயனார் புராணத்தில் நூற்றி இருபத்தி ஆறாவது பாடலோட சென்ற வகுப்பு நிறைவு பண்ணியிருந்தோம். நாயனாருடைய அவதாரம், அவர் வில்விழா எடுத்து வில் பிடித்தது, அவர் வேட்டைக்கு சென்றது, வேட்டை எப்படி ஆடினார் என்பதை பார்த்தது. பிறகு நாணன் காடனோடு சென்று பன்றியை துரத்தி சென்று காளத்தி மலையினுடைய அடிவாரத்தை அடைந்தது. அங்கு பொன்முகலி நதி தீரத்தை அடைந்தது. அங்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த காளஹஸ்தி மலையை தரிசனம் செய்தது. மலையை பார்த்தோன்னே ஏற வேண்டும் என்கின்ற உணர்வு எழுந்ததுனாலே ஏறுகிறார்கள். அங்கே சென்று சுவாமியை பார்த்தார்கள். சுவாமியை பார்த்தவர்த்தனே இவர் அடியனருக்கு இவர்தான் அகப்பட்டார் அச்சோ என்று கட்டிக்கொண்டார். இவருக்கு மச்சிதை செய்தது யார் என்று கேட்டார். இந்த பச்சிலையும் பூவும் இட்டு வரை வழிபாடு செய்தது யார் என்று கேட்டார். நாணன் அதற்கு முன்னாடி உன்னுடைய தந்தையும் நானும் இங்கு மாவேட்டை ஆடி வந்த பொழுது ஒரு பார்ப்பான் செய்ததை பார்த்தேன்னு சொன்னார். அதில் இவருக்கு இனியவை இதுதான் போல இருக்குன்னு நான் சொல்லிக்கொண்டு அவர் கீழே வந்தார் என்பதை பார்த்தோம். கீழே வந்து அங்கு நாணனும் காடனும் பேசுவதை கேட்காமல் அங்கு பன்றியை வேட்டையாடி விட்டிருந்த பன்றியை அறுத்து சுவாமிக்கு தேவையான திருவமுதை எடுத்துக்கொண்டு அவர் மேலே சென்று சுவாமிக்கு திருவமுது செய்தார். திருவமுது செய்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய நேரத்திலே பொழுது சாய்ந்தது என்பதோடு அந்த பாடல் நிறைவு செய்திருந்தோம். நூற்றி இருபத்தி ஆறாவது பாடல். அன்னையும் மொழிகள் சொல்லி அமுது செய்வித்த வேடரு மன்னனார் திருக்காளத்தி மலையினார்க்கு இனிய நல்வூன் இன்னமோ வேண்டும் என்னும் எழுபெரும் காதல் கண்டு பன்னடும் கரங்கள் கூப்பி பகலவன் மலையில் தாழ்ந்தான். இப்போ இந்த பாடல ஒரு குறிப்பு பாருங்க. மன்னனார் திருக்காளத்தி மலையினார்க்கு இனிய நல்வூன் இன்னமும் வேண்டும் என்னும் எழுவரும் காதல் கண்டு. அப்போ சூரிய தேவன் பார்க்கிறார் கண்ணப்ப நாயனாரை. சுவாமிக்கு இவர் நிவேதனம் செய்வதற்கு இன்னும் நிறைய உணவு தேவைப்படுகிறது இவருக்கு என்று பார்க்கிறார். அப்போ என்ன செய்யணும்? பொழுது இன்னும் கொஞ்சம் நேரம் நீடிக்கிற மாதிரி செய்யணும். அப்போ தானே வேட்டையாட முடியும் போய். ஆனால் இங்கே சூரியன் என்ன பண்ணிட்டார்? மறைஞ்சிட்டார். இது எப்படி உபகாரமாகும்? கேட்குற கேள்வி புரியுதா? சூரியன் இன்னும் கொஞ்சம் நீடிச்சிருந்தாருன்னா பொழுது இருக்கும், வேட்டையாடலாம். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்கார்? பன்னடும் கரங்கள் கூப்பி பகலவன் மலையில் தாழ்ந்தா. அப்போ இருட்டாயிட்டுதுன்னார். இருட்டானது எப்படி வேட்டைக்கு உபகாரமாக இருக்கும்? அது உபத்திரவம் அது. ஆனால் இது எப்படி உபகாரமாக இருந்தது என்பதை பின்னாடி சேக்கிழார் சாமி சொல்கிறாங்க. இப்போவே ஒரு நூல் எடுத்துக்கிட்டாங்க. அது எப்படி முடிச்ச போட்டு வச்சிருக்காரு, இப்போ எங்கே அவுக்கிறாங்கிற பின்னாடி பார்ப்போம், இப்போ சொல்லுவோம். அப்போ இருட்டாயிட்டுது. அப்போ என்ன செய்யணும்? பாதுகாப்பு வேணும். இருட்டு நேரத்தில் விலங்குகள் வரும், வேடுவர்கள் வருவாங்க, வேறு ஏதாவது திருட்டு பசங்க யாராவது வந்து சுவாமி ஏதாவது பண்ணிவிடுவாங்களோன்னு ரொம்ப பயப்படுறார். அதனால் காவலுக்கு நிற்கிறார். யார் யார் நிற்கிறா? ஆ சரி, திண்ணனார் நிற்கிறார்.
அவ்வழி அந்தி மாலை அணைதலும் இரவு சேரும் வெவ்விலங்கு உலகென்று அஞ்சி மெய்மையின் வேறு கொள்ளா செவ்விய அன்பு தாங்கி திருக்கையில் சிலையும் தாங்கி மை வர என்ன ஐயரு மருங்கு நின்று அகலா நின்றார். அங்க என்ன செய்கிறார்னு சொல்லுகிறார். அவ்வழி அந்தி மாலை, அப்படி சூரியன் சாய்ந்த உடனே இரவு வந்துருமா? சூரியன் எத்தனை மணிக்கு சாய்வார்? ஒரு ஐந்து மணிக்கு மேலே சாய ஆரம்பிச்சிருவார். மூணு மணிக்கு மேலே சாய்ஞ்சிடுறாரு. நல்லா சாயந்தர பொழுது அப்படிங்கிறது நாலு மணிக்கு மேலே, நாலு டு அஞ்சு இறங்கிடுவார். அஞ்சு மணிக்கு மேலே சுத்தமாக இறங்கிடுவார். அப்போ இருக்கிற பொழுது சூரியன் இல்லாத பகல் பொழுது, அது மாலை பொழுது, அந்தி மாலைன்னு பேர். அது அந்தி நிறம் அப்படிங்கிறது சூரியன் இறங்கினதுக்கு பிறகு சிவந்து மேற்கு திசை இருக்கக்கூடிய அந்த நேரத்துக்கு பேர் என்னது? அந்தின்னு பேர். அதனால தான் அந்தி செஞ்சடை அப்படின்னு சுவாமியை சுவாமியோட சடையை போட்டுக்கிறோம். சுவாமி சக்கரர் சடையை உடையவன் என்று போட்டுக்கிறோம். அருண நிறம் உடைய நிறமாக இருக்கும். அது ஆறு மணிக்கு முன்னாடி, அஞ்சரைலேருந்து ஆறு மணி இருக்கக்கூடிய நேரத்தை சொல்கிறார்கள். அந்த நேரம் ஆகிறதுன்னார். அப்போ வெவ்விலங்கு உள, இந்த காட்டில் நிறைய காட்டு விலங்குகள் எல்லாம் ஆபத்து விளைவிக்கக்கூடிய விலங்குகள்லாம் இருக்கிறது என்று அஞ்சி மெய்மையின் வேறு கொள்ளா. அப்போ இப்போதைக்கு முதன்மை என்ன? சாப்பாடா பாதுகாப்பா? பாதுகாப்பு. ஏன்னா கூட இருக்கணும் இல்லையா? கீழே விட்டு போயிட்டாருன்னா விலங்குகள் வந்து இவரை வேட்டையாடிட்டு என்ன பண்ணுறதுப்பா? சிங்கம் வந்து சாமி அடிச்சு போச்சுன்னா அதனால் இவரால் தாங்கிக்க முடியாதுங்கிறதுனால அப்போ காவலுக்கு இருந்தாகணும் என்பதனால வேறு கொள்ளா செவ்விய அன்பு தாங்கி. சாமியை வந்து சிங்கம் அடிச்சதுன்னு நம்ம ஒரு மாதிரி அது ஒரு துணிப்பு, பாவம் சிரிப்பு துணிப்பு ஆகுது, இது நடக்காத காரியம் இது. ஆனால் அவருக்கு அது தோன்றவில்லை பார்த்தீங்களா? சுவாமினா சுவாமி தான், அது சிங்கத்தினாலே அடிவிடுவார், ஒரு யானையினாலே தாக்கப்படுவார், அவருக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சுவாமியை ஒரு உயிர் பொருளாக வாழும் பொருளாக அவர் பார்க்கிறார் பார்த்தீங்களா? அந்த அன்பு நம்ம இடத்துல இல்லை, அவர்கிட்ட தான் இருக்குது. அதனால செவ்விய அன்புன்னார். செவ்விய செவ்விதுன்னா என்ன அர்த்தம்? நேராக நிற்கிதுன்னு அர்த்தம். செங்கோணம்னா அதெல்லாம் எத்தனை டிகிரி? நைன்டி டிகிரி தான் செங்கோணம்னு பேர் இல்லையா? அது நேர்மையானது, செம்மை. செம்மையாக இருக்குங்கிறோம்ல, செம்மையாக இருக்குது சார். இப்போ எல்லாரும் அதை பயன்படுத்துவாங்க வார்த்தை, செம வேற லெவல் அப்படிங்கிறோம் இல்லையா? இந்த வேற லெவல் இங்கிலீஷு. செம அப்படிங்கிறது செம்மை அப்படின்னு அர்த்தம்? தரமாக இருக்குது, நேர்மையாக இருக்குது, சரியாக இருக்குதுன்னு அர்த்தம் இந்த செம்மை என்பது. அதான் மக்கள் வழக்கில் செம செமன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இல்லைங்க புரியுதுங்களா? செவ்விய அன்பு தாங்கி திருக்கையில் சிலையும் தாங்கி, மனதில் அன்பை தாங்கி இருக்கிறார், கையில வில்லை தாங்கி இருக்கிறார். வில்லு எதற்காக? பாதுகாப்பு கருவி வேணும் இல்லையா? கையில படை. மை வர என்ன பார்க்கறது எப்படி இருக்காரா? கண்ணங்கரேர்னு கருப்பா மலை போல நிற்கிறார். இவரே மலை மேலே தான் இருக்கிறாங்க, மலை மேலே இவர் ஒரு மலை போல நிற்கிறார்.
மைவரை என்ன ஐயரே மருங்கு நின்று அகலா நின்றார். மருங்குன்னா பக்கம், சுவாமி பக்கத்துல இருந்துட்டு அகலவே இல்லை, அப்படியே நிற்கிறார், பக்கத்துல இருக்காருன்னு சொல்லுவார். அப்போ அவருடைய நிற்கக்கூடிய காட்சி எப்படி இருக்குங்கிற சொல்கிறார். சார்வரும் தவங்கள் செய்து முனிவரும் அமரர் தாமும் சார்வரை அடவி சேர்ந்தோம் காணுதற்கு அறியார். அது யாரு? சிவபெருமான். சிவபெருமானை பார்ப்பதற்கு எல்லாரும் முயற்சி பண்ணுகிறார்கள். திருமால் என்ன பண்ணார்? சாமியை பார்ப்பதற்காக தன் கண்ணை நோண்டி வச்சார் இல்லையா? இந்திரன் பூசை பண்ணுறான், சந்திரன் பூசை பண்ணுறான், எல்லா தேவர்களும் பூசை பண்ணுறாங்க. ஆனால் யாருக்கும் வசப்படாதவராக பெருமான் இருக்கிறார். அதற்காக அவர் முயற்சி பண்ணுகிறார்கள். சார்வாரும் தவங்கள் அப்படின்னார். அப்படின்னா அர்த்தம்? யாராலும் சார்ந்து செய்ய முடியாதாகிய தவம் அப்படின்னு அர்த்தம். நம்மளால் செய்ய முடியாது அப்பேற்பட்ட தவம். நம்மளால் கண்ணை தோண்டி வைக்க முடியுமா சாமிகிட்ட? முடியுமா? எத்தனை பேர் முடியும்ப்பா கண்ணை தோண்டி வைக்கிறது? முடியாது. அது சார்வரும் தவம் தானே. அதனால் சார்வரும் தவங்கள் செய்து முனிவரும் அமரர் தாமும் கார்வரை அடவி சேர்ந்தும். அடவினா காடுன்னு அர்த்தம். கார் வரைனா கரிய மலை அல்லது மேகம் மேலே ஏறக்கூடிய நாற்காலி. இங்கே உட்காருங்க, எதற்கு பாருங்க சார். என்னங்க கார் வரைனா மலை, மலை மீது மேகம் சூழ்ந்திருக்கக்கூடிய மலைன்னு அர்த்தம். ஆ அதை மஞ்சள் சூழ்ந்த மலை. அப்படி அடவி சேர்ந்தோம். அதான் காடுகள் புக்கும் காவி உடுத்தும் தாழ் சடை வைத்தும் காடுகள் புக்கும் தெரியாதேன்னார். இதுதான் நம்முடைய அருண சிவா அருணகிரிநாத பெருமானார். துறந்து போனாதான் தவமா? எதையும் துறக்க வேணாம். துறவியார்க்கு அல்லது துக்கம் நீங்காதென தூங்கினாயே அரவன் ஆரூர் தொழுது உய்யலாம் மயில் கொண்டு அஞ்சல் நெஞ்சேனார் ஞானசம்பந்த பெருமானார். அதனால் துறவியாக ஒன்றும் அவசியம் இல்லை. வெளிக்கோட்டத்தை பற்றி துறவி, வெளி துறவினா என்ன? வெளியில் காவி கட்டிக்கிறது, சடை வச்சுக்கிறதா? மனசுக்குள்ளே துறவு இருக்கணும். மனசுக்குள்ளே துறவு இருந்தானே இளர்த்தானா இருந்தான்னா துறவியாக இருந்தான்னா. உள்ளுக்குள்ளே துறவியாக இருந்தால் போதும். வெளியில் துறவியாக கோலம்ங்கிறது வெளி வா வாழ்க்கைக்காகத்தான். இல்லைங்க புரியுதுங்களா? அதனால் துறவியாக ஆகிட்டான் ஒருத்தன், காவியை கட்டிட்டாங்கிறதுனால அவன் யோக்கியன் அப்படிங்கிறதுலாம் கிடையாது ஒன்றும். இல்லைங்க புரியுதுங்களா? அதுக்கு பல உதாரணங்கள் நம்ம புராணங்களே பார்க்கப்படுகிறது. அதனால் இங்கே என்ன இருக்கணும்? உள்ளுக்குள்ளே தூய்மை இருக்கணும். அப்போ சாமி உதவி பண்ணுவார். அப்படி சார்வரும் தவங்கள் செய்து முனிவரும் அமரர் தாமும் கார்வரை அடவி சேர்ந்தோம் கண்ணுதற்கு அறியா. தவத்தை பற்றி பேசுகிற மணிவாசக பெருமானார். தலை கீறிலேன் அப்படின்னார். என் தலைக்கு உடம்ப கத்தியால வெட்டி கொள்ளவில்லை. நீள் வரை உருள்கிறேன்னார். மலையிலேருந்து உருண்டு நான் விழலை. அடியார்கள்லாம் அப்படி செய்கிறார்கள் உனக்காக.
சாமி உனக்காக தன்னோட உயிரை கூட விடக்கூடிய தவசீலர்கள்லாம் இருக்கிறாங்க, ஆனால் அவர்களுக்கெல்லாம் அருள் பண்ணாமல் நீ எனக்கு பண்ணுகிறாயே என்றார். அதான் சார்வரும் தவங்கள். சார்வரும் தவங்கள் செய்து முனிவரும் அமரர் தாமும் கார்வரை அடவி சேர்ந்தும் காணுதற்கு அறியார்தம்மை. அப்படிப்பட்ட தவங்கள்லாம் செய்து கூட காண முடியாத சிவபெருமானை ஆர்வமுன் பெருக ஆறா அன்பினில் கண்டு கொண்டே. அப்போ பெருமானை கும்பிடணும், பெருமானுடைய அனுகிரகத்தை பெறணும்னா இப்படிப்பட்ட தவங்களை செய்யணும்னு அவர்களுக்கு தெரியுது. ஆனால் உள்ளுக்குள்ள என்ன இருக்கணும்? அன்பு இருந்தாதான், அன்பு இருந்தாதான் தவம் முழுமையடையும். அன்பே இல்லாமல் தவம் செஞ்சு என்ன பிரயோஜனம் ஆக போகுது? இப்போ பெருமான் மீது அன்பு இருக்க வேண்டும். அது உதாரணம் சொல்வார். இப்போ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஆணும் பெண்ணுமா சேர்ந்து திருமணம் செய்து கொண்டது நான் பண்ணும் பொழுது அவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க? ஆடை அணிகலன்லாம் அணிக்கிறாங்க. நல்லா முப்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எடுக்கிறான், முகூர்த்த புடவை. அப்புறம் நூற்றி அஞ்சு பவுன் நகை போட்டிருக்கான் பொண்ணுக்கு அப்பங்காரன். எல்லாத்தையும் போட்டுட்டு கிளம்புறா. பொண்ணு வீட்டுக்கு போயிட்டா. அன்றைய இரவு சாந்தி முகூர்த்தம். நூற்றி அஞ்சு பவுனையும் போட்டுக்கிட்டா சாந்தி முகூர்த்தத்தில் ஈடுபடுவாங்க. இப்போ நூற்றி அஞ்சு பவுன் இல்லாமல் கல்யாணம் நடக்காதா? ஆனால் அது சிறப்பான கல்யாணமா? இல்லை. அப்போது நூற்றி அஞ்சு பவுனுங்கிறது ஆடம்பரம். பூர்வை பூஜைக்கு இதே மாதிரி எல்லாமும் வேணும். ஆனால் பூசையில் பிரதானம் என்ன? அன்பு. அதனால் இது இல்லைனாலும் பூசை பண்ணலாம். ஆனால் இது இல்லாமல் பண்ணால் அது பிரதானமான நல்ல பூஜையாக இருக்காது. அதனால் இங்கே என்ன வேணும்? சரியான ஒரு நடைமுறைகளும் இங்கே வேணும். உள்ளுக்குள்ளே என்ன வேணும்? அன்பும் வேணும். புரியுதுங்களா? அதனால் இது இல்லாமல் அது கிடையாது, அது இல்லாமல் இது கிடையாது. ஆனாலும் பிரதானம் என்ன? அன்பு. அதனால் ஆர்வம் முன் பெருக ஆறா அன்பினில் கண்டு கொண்டே, பெருமானை அன்பினாலே கண்டு கொண்டு நேர்வர நோக்கி நின்றார். அந்த பெருமானை நேராக பார்த்துட்டு இருந்தாருங்கிறார். என்ன குறிப்பப்போ? உட்கார்ந்துருக்கார் சிவலிங்கமா இல்லை, சாமி எப்படி கைலாய மலையில் உட்கார்ந்துருப்பாரோ அதே மாதிரி அவர்கிட்ட உட்கார்ந்துருக்கார். இல்லைங்க புரியுதுங்களா சொல்றது என்னன்னு? நம்ம இது வரைக்கும் நினைத்து கொண்டிருக்கிறோம். அங்கே சிவலிங்கமா எழுந்தருளியிருந்தார், அதை பார்த்துட்டு இருக்காரு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே சேக்கிழார் என்ன குறிப்பு கொடுக்குறார்? நேர் பெற நோக்கி நின்றார். சிவபெருமான் நேராகவே பிரத்யட்சமாக அங்கே எழுந்தருளிருக்கிறார். அவருக்கு தான் அவர் காவல் காத்துட்டு இருக்கார். புரியுதா சொல்றது? அப்போ நேர் பெற நோக்கி நின்றார், நீல் இருள் நீங்க நின்றார் அப்படின்னு என்ன அர்த்தம்? இருட்டாகிய ஆணவமால நீங்க நின்றார் அப்படின்னு உட்குறிப்பு. வெளிக்குறிப்பு என்ன? அன்று இரவு நீங்கும்படியாக இரவு முழுக்க காவல் காத்து கொண்டிருந்தார்னு அர்த்தம். இல்லை இல்லை முடிச்சுன்னு வரல இருக்கு. நீலிருள் நீங்கி நின்றார் அப்படின்னு அர்த்தம். இரவு முழுக்க காவல், இரவு நீங்கும்படியாக காவல் காத்து கொண்டிருக்கிறார். இவருடைய ஆணவமலம் நீங்கும்படியாக, இருளாகிய பிறவியாகியது நீங்கும்படியாக அவர் என்ன பண்றார்? காத்து கொண்டிருக்கிறாருன்னு பார்த்து சொல்றார்.
அப்போது அந்த இரவு பொழுது நல்லா எண்ணி பாருங்க. காளஹஸ்தி மலை இன்றைக்கி இருக்க மாதிரி ரோடெல்லாம் கிடையாது. இன்றைக்கி இதெல்லாம் பைபாஸ் போட்டு வச்சுருக்காங்க. இப்பயும் காடு தான் இருக்கிற மாதிரி காடு, ரோடு இல்லை, மக்கள் ஜனங்கள்லாம் யாருமே கிடையாது. இப்போ ஏதாவது ஜனம் நடமாட்டம் இருக்குன்னு காளஹஸ்தி ஒரு நகரமாக இருக்குது. இந்த காலத்தில் ஒன்றும் கிடையாது, ஒரே இருட்டு எங்கே பார்த்தாலும், ஆடு நடமாட்டமே கிடையாது. இருக்கிறதே யார் ஒருத்தர், மனுஷன் ஒருத்தர் மட்டும், இவர் மட்டும் தான் இருக்கார். அங்கே சாமி இருக்கார், இவர் இருக்கார். அப்போ அந்த இருட்டு பொழுது எப்படி இருக்கும்? ஒரு தீபம் கூட கிடையாது. அப்போது ஒரே இருட்டாக தானே எடுத்திருக்கோம். ஆனால் எப்படி இருந்தது என்பது இந்த பாட்டில் வர்ணிக்கிறார் சேக்கிழார் சுவாமி. கழை சொறி தரள குன்றில் கதிர் நிலவு ஒரு பால் பொங்க முளையரவு உமிழ்ந்த செய்ய மணிவெயில் ஒரு பால் மொய்ப்ப தழைகதிர்பரிதியோடும் சந்திரன் தலைவுவாவில் குழையணி காதர் வெற்பை கும்பிட சென்றால் ஒக்கும். அங்கே இரவு தான் நிகழுது, ஆனால் இருட்டா இல்லையாமா, ஒரே வெளிச்சமாக இருக்குன்னார். எப்படி வெளிச்சம் வர்றதுக்கு ஒரு பொருள் என்ன? இரவு இருட்டில் வெளிச்சம் தர்றது யாரு? சந்திரன் வரார், அப்போ வெளிச்சம் இருக்குது. அதோடு இல்லாமல் இன்னும் சில ஆர்டிஃபிஷியல்ஸான வெளிச்சங்கள் அங்கே உண்டாகுதுன்னார். எப்படின்னா, இந்த பாம்புகள் இருக்கு இல்லையா, நாகங்கள், நாகங்கள் தன் ரத்தனங்களை வைத்திருக்கும். நாகரத்னம்னு ஒன்று வச்சுருக்கும். அது ரொம்ப வயதான கிழப்பாம்பாக இருந்ததுன்னா இதனுடைய விஷம் என்னாகுமா, நீல நிறத்தில் ஒரு கல் போல் ஆகும் என்று சொல்கிறார்கள். அந்த கல்லை கக்கி வச்சுட்டு அதனுடைய வெளிச்சத்தில் தான் அது இறை தேடும் என்பது நம்ம புராணங்கள்லாம் பார்க்குறோம், பல இடங்களில் பார்க்குறோம். அப்பர் சாமி கைலாயம் போகிறார். கைலாயம் போகும்பொழுது அங்கே அந்த பாம்புகள் எல்லாம் மணியை கக்கி வைத்து வாயில வைத்து கொண்டு ஒரு தீபம் எடுத்து விளக்கு வழி வழிகாமிக்கிறது அப்படிங்கிறத நம்ம புராணத்தில் பார்க்குறோம். அப்போ ஒரு பக்கத்தில் நிலா, எது எப்படிப்பட்ட குன்று? தழை கழை சோரி தரள குன்று. கழைனா மூங்கில், மூங்கில் இருக்கக்கூடியதாகிய அந்த குன்று. தரளம்னா முத்து, மூங்கிலேருந்து முத்துக்கள் கொட்டிக்கொண்டே இருக்கிறது அந்த ம அந்த மலையில். அந்த மலையில் ஒரு பக்கத்துலேருந்து கதிர் நிலவு ஒரு பால் பொங்க. இப்போ கதிர் நிலவு ஒரு பால் பொங்கன்னா நல்ல ஒரு வெளிச்சமான நிலா வருதுன்னு அர்த்தம்னு வச்சுங்களேன். இப்போ இப்போது இதில் ஒரு குறிப்பு கிடைக்கிது நமக்கு. என்னென்னா, பௌர்ணமி அன்னைக்கு நிகழுதுன்னு தெரியுது. இப்போது சாமி சேக்கிழார் சொல்கிறது என்ன சொல்றார்? தலை ஓவான்னு வேற சொல்கிறார். நல்லா கதிர் நிலவுங்கிறார். அப்போ நிச்சயமாக பௌர்ணமி நிலவுன்னு தெரிகிறது அன்று. பௌர்ணமிலேருந்து ஆறாவது நாள் என்ன? சஷ்டி தினம். அப்போ அன்னைக்கு தான் அவர் குரு பூஜையாக இருந்திருக்கணும் இல்லையா, கணக்குப்படி பார்த்தா. ஏன்னா ஆறு நாள் தான் சாமி இருக்கார் கண்ணப்ப நாயனார். ஆனால் இவர் என்ன கார்த்திகை மாசமா? கண்ணப்ப நாயனார் என்ன கார்த்திகை தானே? கார்த்திகை மிருகசீரிஷம் தானே இல்லையா? தை மிருகசீரிஷம். தை மாசத்துல தேய்பிறை சஷ்டியாக இருக்கணும் வளர்பிறையா, ஏன்னா பௌர்ணமியாக இருக்குல்ல, அப்போ தேய்பிறையாக தானே இருக்கும். இந்த கணக்குப்படி சொல்கிறேன் நான். சொல்கிறது புரியுதா? ஒரு பக்கத்தில் என்ன வருது? இப்போ எனக்கு முன்னாடி இந்த லைட்டை வச்சிருக்காங்க பாருங்க, அது மாதிரி நிலா ஒரு பக்கம் வந்துட்டு இருக்குங்கிறார்.
களை சொறி தரள குன்றில் கதிர் நிலவு ஒரு பால் பொங்க முளையரவு உமிழ்ந்த. முளை அரவுனா பொந்துக்குள்ள இருக்கக்கூடிய நாகம் அப்படின்னு அர்த்தம். அரவுனா பாம்பு. முளை அரவு, அரவுன்னா பாம்பு தானே சார், நீங்கள் எப்படி நாகம்னு சொல்றீங்க அப்படி கேட்குறோம். இது என்னது இயல்பு ஏது? ஏன்னா பக்கத்தில் அரவு உமிழ்ந்த செய்ய மணின்னு இருக்கு. பாம்பு எல்லாமே வா நாகத்தை உமிழும். தண்ணி பாம்பு நாகம் உமிழுமா? மணி உமிழுமா? தண்ணி பாம்புக்கு வந்து ரத்தனம் வருமா? எதுக்கு தான் வரும்? நாகத்துக்கு தான் ரத்தனம் வரும். நாகரத்னம்னு தான் பேர். அதனால தான் நாகினின்னே பேர் வச்சிருக்கான் சீரியலுக்கு. பத்து இல்லை நீங்களா? டிவியில் ஓடுமே நாகரத்னத்தை பற்றின ஒரு சீரியல் ஒன்று ஓடிட்டு இருக்கும். நாகத்துக்கு தான் ரத்தனம் உண்டு, மற்ற பாம்புகளுக்கு ரத்தனம் கிடையாது. அதனால் அரவுன்னு தானே இருக்கு, நீங்கள் எப்படி நாகம்னு கேட்கலாம். இதுதான் பாருங்க, இதுதான் இயல்பு ஏது. புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? அரவு உமிழ்ந்த செய்ய மணி. அப்போது உமிழ்ந்தது அரவு, உமிழப்பட்டது நாக ரத்தனம்ங்கிறதுனால உமிழ்ந்தது என்னது? நாகம்னு தெரிகிறது நமக்கு. புரியுதா? முழையரவு, முழைனா பொந்து. முழையரவு உமிழ்ந்த செய்ய மணிவெயில். மணிவெயில் அப்படின்னு என்ன அர்த்தம்? சூரியனே இல்லை இப்போ, இருட்டு பொழுது. ஆனால் நாகங்கள் கக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த ரத்தனத்திலேருந்து என்ன கிளம்புது? வெயில் போன்ற ஒளி கிளம்புதுங்கிறார். அது என்ன நிறத்தில் இருக்கும்? சிவந்த நிறத்தில் இருக்கும். மாணிக்கிறா, அது நீலம்னு நான் சொன்னேன், ஏன்னா பாம்புக்கு விஷம் நீலங்கிறதுனால சொன்னேன். பொதுவாக சிவந்த நிறம், ரத்தனங்கள் சிவந்த நிறம் தான். அப்போ செய்யனே சொல்றாரே, செய்ய மணி வெயில்னார் பாருங்க, சிவந்த மணி. ஒரு பால் மொய்ப்ப, ரெண்டு பக்கமும் என்ன தெரியுது? அப்போ ஒரு பக்கத்தில் நிலா வரார், ஒரு பக்கத்தில் சூரியன் வர்றாரா? பாம்பினுடைய மணி கக்கி அதுலேருந்து ஒளி வருது. ரெண்டையும் பார்க்கறது எப்படி இருக்கு? நிலா அவர் வந்துட்டார், இந்த பக்கத்தில் சூரியன் போல ஒருத்தர் வந்திருக்கார். ஆனால் சூரியன் இல்லை, ஆனால் சூரியன் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கார் அவர். உங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, சூரியனும் சந்திரனும் நேராக என்னைக்கு நிற்பாங்க? அமாவாசை அன்னைக்கு நிற்பாங்க. அதுக்கு தான் அன்னைக்கு தான் தலை உவான்னு பேர். நான் தான் பௌர்ணமின்னு சொல்லிவிட்டேன் அதை. அப்போ அந்த கணக்கு வராது. பௌர்ணமிலேருந்து ஆறாம் நாள்னு வச்சுக்கலாம், வேணாம். ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா வர, ஏன்னா இதை வச்சு ஒரு வரலாறு கூட அந்த கர்ணன் படத்தில் கூட காமிப்பாங்க. கிருஷ்ணர் வந்து தர்ப்பணம் பண்ணிடுவார் முதல் நாள் களபலி கொடுக்குறதுக்காக. இன்னும் சூரிய சந்திரன் நேராக வர அன்னைக்கு தானே அமாவாசை, அன்றைக்கி எப்படி நீங்கள் ப பலி கொடுக்கலான்னு நீங்கள் ரெண்டு பேரும் நேராக வந்திருக்கீங்களா அப்புறம் என்னன்றார். அன்றைக்கி அமாவாசை அப்படின்னுறாங்க. அதுபோல் சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேராக வரணும், பூமி பின்னால் இருக்கணும். பூமி எங்கே இருப்பார், சூரியன் எங்கே இருப்பார், இடையில சந்திரன் வந்திருப்பார். இப்படி இருந்தால் தான் அமாவாசை தினம்னு அர்த்தம். அப்போ அமாவாசை தினம்ங்கிறதுக்கு உதாரணம் இருட்டு.
இல்லையா? இருட்டில் சந்திரன் வந்திருக்கார், இந்த பக்கம் சூரியன் வந்திருக்கார். அமாவாசை அன்னைக்கு சூரியன் சந்திரன் நேராக இருப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வந்தது போல இருக்கு இந்த தலத்துக்கு அப்படின்னு ஒரு உருவகப்படுத்துறார். விளக்கம் புரியுதுங்களா? தலைகதிர் பரிதியோடும் தந்திரன் தலைவுவாவில். உவானா என்ன? எங்களுக்கு குவா தான் சார் தெரியும், குழந்தை குவா குவான்னு கத்தும். உவானா தெரிலங்க. உவா உவானா என்ன? உவானா என்னன்னு கேட்குறேன். நிலா, உவானா நிலான்னு அர்த்தம். நம்ம பௌர்ணமிங்கிறோம் இல்லையா, அமாவாசைங்கிறோம் இல்லையா, இது ரெண்டுமே வடமொழி சொல்லுதான். தமிழுக்கு காருவா வெள்ளுவான்னு பேர். ஆ நிறைமதின்னு சொல்லு. காருவா அப்படின்னா அமாவாசை, வெள்ளுவானா பௌர்ணமியை குறிக்கும், உவானா நிலா. தலைவுவாவில் குழையணி காதர் வெற்பை. காதர், காதர்னு முஸ்லீம்லாம் பேர் வச்சுப்பாங்க பார்த்தீங்களா? நம்ம சாமிக்கு தான் அந்த பேர் இருந்திருக்கு பாருங்க. குழையணி காதர், காதில் குழை அணிந்திருக்கக்கூடியவர் அவர். வெறுப்புனா மலை, அந்த காளத்தி மலையும் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து வழிபாடு செய்ய வந்தது போல அந்த காட்சி இருக்கு, இரவு பொழுது இருக்குன்னு காட்டுகிறார். இப்போ உங்களுக்கு அந்த சீன் தெரியுதா என்னன்னு? இருட்டு நேரத்தில் மலை, மலையில் ஒரு பக்கத்தில் நிலா வருது, ஒரு பக்கத்துல இருந்து நாகங்களுடைய ஒளி வருதுன்னார். அடுத்து என்ன நடக்குது? விரவு பன்மணிகள் காண்ற விரிகதிர் படலை பொங்க மரகதம் ஒளிகொள் நீலமணிகளும் இமைக்கும் சோதி பொறையிரு சுடர்க்கு அஞ்சி போயின புடைகள் தோறும் இரவிருள் ஒதுங்கினாலே போன்று உள்ளது எங்கும் எங்கும். அங்கு இதோடு இல்லாமல் மரகத கற்கள் நிறைய கிடக்குது. ஏன்னா காடுங்கிறதுனால மினரல்ஸ் நிறையா கிடக்கும் அங்கங்கே. இப்போ கிடையாது, இப்போ காட்டுக்குள்ளே யாரும் போக முடியாது. அது இல்லாமல் காட்டுக்குள்ளே போனாலும் இருக்க இருக்காது, எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டான் இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள்லாம். ஒன்றும் கிடையாது மினரல்ஸ்லாம். இந்த காலத்தில் ஒன்றும் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் கிடக்கும். எப்படி சார் வரும்னா நதி அடித்து கொண்டு வந்து அங்கங்கே போட்டு வச்சுருக்கோம். ஒரு பக்கத்தில் பச்சை நிற மணிகள் கிடக்கிறது, ஒரு பக்கத்தில் நீல நிற மணிகள் கிடக்கிறது. அந்த நீல நிற மணிகளும் பச்சை நிற மணிகளும் என்ன பண்ணுது? இந்த சந்திர ஒளியிலும் அந்த சூரிய ஒளியிலும், ஐ மீன் சூரிய ஒளினா இங்கே என்னது? பாம்பினுடைய அந்த மணி. இது ரெண்டுத்துலையும் அது மங்கி இல்லாமல் போகிறது போல இருக்குது. இது ரெண்டும் பச்சையும் நீளமும் இருட்டு க கருப்பு கொஞ்சம் நெருக்கம் இல்லையா? தூரத்துலேருந்து பச்சை பார்த்தா என்ன கலராக தெரியும்? கருப்பாக தான் தெரியும். அதேமாதிரி நீளத்தை பார்த்தாலும் கருப்பாக தான் தெரியும். அப்போ அந்த நீலமணியும் பச்சை மணியும் சந்திரனுடைய ஒளியினால ஒளி மழுங்குகிறது. இது எப்படி இருக்கான்? கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டு இந்த ரெண்டு ஒளியும் பார்த்து பதுங்கி ஒதுங்குவது போல தெரிகிறதுன்னு சொல்லுகிறார். உருவகப்படுத்துறார் அதெல்லாம். அங்கே மொத்தம் என்ன பண்ணுது? இந்த பக்கத்தில் சந்திரன், இந்த பக்கத்தில் செய்ய சிவப்பு மணி, அந்த பக்கத்தில் நீலமணி, இந்த பக்கத்தில் பச்சை மணி, இப்படியாக எல்லா மணிகளும் அங்கே ஒளி வீசி கொண்டிருக்கிறது. விளக்கம் புரியுதுங்களா? தான் சொல்லுகிறார். மரகதம் ஒளிகொள் நீலமணிகளும் இமைக்கும் சோதி பொற இரு சுடருக்கு அஞ்சி.
இரு சுடருங்கிறது சூரியச்சந்திரன், ரெண்டு பேருக்கும் பயந்து கொண்டு போகின புடைகள் தோறும் அங்கங்கே போய் பதுங்குவது போல இருக்கு. இரவு இருள் ஒதுங்கினாலே போன்று உள்ளது எங்கும் எங்கும். எங்கே பார்த்தாலும் இருளானது சூரியச்சந்திரருக்கு அஞ்சி பதுங்கி வேற இடத்துக்கு வில விலகி போவது போல தெரிகிறதுன்னு உருவகப்படுத்துகிறார். விளக்கம் புரியுதுங்களா? சரி, அடுத்தது எப்படி இருக்கு? ரொம்ப அற்புதமான பாட்டு. இந்த அவதார்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா? ரெண்டு படம் வந்திருக்கு அவதார்னு. ஃபர்ஸ்ட் ஒரு படம் வந்து இப்போ அவதார் இந்த வாட்டர் பிளான்ட்டா ஏதோ சம்திங் ஒன்று வந்துச்சு. அதிலலாம் பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் ஒரே வெளிச்சமாக தெரியும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஈசிஆர் எல்லாம் போகும்போது இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்துலலாம் சீரியல் செட்டு கட்டி வச்சிருப்பான். மரமே பார்த்தா என்ன, மரத்தில் என்னமோ லைட்டு காய்ச்சி தொங்குறது மாதிரி தெரியுது இல்லையா? அது மாதிரி இலைகள்லாம் லைட்டாக இருந்தால் எப்படி இருக்குன்னு கணக்கு பண்ணி பாருங்க. ரேடியம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, பார்த்துருக்கீங்களா? ரேடியம்னா ரேடியம் வாட்ச் கடிக்கிறோம்ல, கரண்ட் போயிட்டுதுன்னா இங்கே பளிச்சு பளிச்சுன்னு தெரியும். அப்போ இருட்டில் அது என்ன ஆகும்? ஒளிரும். இது ரேடியத்துடைய பண்பு. அந்த ரேடியத்தில் ஒரு மரம் இருந்தால் எப்படி இருக்கும்? இப்போ ரேடியத்தால் செடி கொடிகள் மரங்கள்லாம் இருந்தால் எப்படி இருக்கும்? இரவு முழுக்க அந்த இதில் எப்படி இருக்கும்? இப்போ ஒரே அது மின்மினி பூச்சி. நான் ஒரு மரத்தை ரேடியம்ங்கிற அந்த ஒரு மெட்டீரியலை வச்சுக்கோங்க, அது அந்த ரேடியத்தில் ஒரு மரம் இருக்குன்னா எப்படி இருக்கும் அந்த மரம்னு பாருங்க இருட்டில். ஆ அப்படி மரங்கள்லாம் அங்கே இருக்கான். அதுக்கு பேர் தீப மரம்ங்கிறார். இல்லைங்க புரியுதுங்களா? செந்தழல் ஒளியில் தோன்றும் தீபமா மரங்கள் அப்படின்னார். இருட்டு நேரத்தில் மரம் ஒளிருதான் சார். எண்ணி பார்ப்பதற்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. இந்த காட்டுக்குள்ளே அதெல்லாம் இருக்கு இன்றைக்கும். இப்போ அந்த பேய் மிரட்டின்னு ஒரு இலை இருக்குது, அது திருச்சி நீங்கள் நெய்யை போட்டு ஏற்றுறீங்கன்னா திரி போல் அது எரியும் அது பாட்டுக்கு. ஆ அப்படியா? பெரிய விசித்திரமான தாவரங்கள்லாம் நம்ம இருக்கு. மரங்கள் இருட்டு பட்டோடனே வெளிச்சத்துக்கு வந்துடும், வெளிச்சமாயிடும். அது மாதிரி அப்படி மரங்கள் அங்கே இருக்குன்னார் சேகரார் சாமி. செந்தழல் ஒளியில் தோன்றும் தீபமா மரங்களாலும் மந்திகள் முழையில் வைத்த மணி விளக்கு ஒளிகளாலும். இந்த குரங்கு இருக்கே, அது என்ன பண்ணுது? கீழே கிடக்கிற ம ரத்தனங்கள்லாம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணி வச்சிருக்கு? பொந்துகளில் வச்சிருக்காங்க அங்கே. அதனால அந்த மரத்திலே லைட் போட்டது மாதிரி இருக்குங்கிறார். மந்திகள் முழையில் வைத்த மணிவிளக்கு ஒளியினர். ஐந்து மாரடக்கி உள்ளார் அரும்பெரும் சோதியாலும். அதோட விட்டாரா? அந்த காட்டுக்குள்ள நிறைய சீலர்கள், தவசீலர்கள்லாம் தவம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் காட்டுக்குள்ள. அவங்கெல்லாம் ஐந்தும் ஆறும்னா ஐந்து புலன்களையும் ஆறு குற்றங்களையும் விட்டவர்கள். அவங்க உடம்புலேருந்து ஒளி வந்துகிட்டு இருக்கான். தவம் புரிந்து கொண்டிருக்கிறவங்களுடைய உடம்புல இருந்து. அவங்களாம் யார் யாருன்னு தெரியாது இப்போ நமக்கு. அவங்க எத்தனை யுகமாக தவம் பண்ணுறாங்க, எத்தனை ஆண்டுகளாக தவம் பண்ணுறாங்க நமக்கு தெரியாது இப்போ. அதெல்லாம் தவசிரேஷ்டர்கள். அவங்க உடம்புலலாம் புத்து கட்டியிருக்கு. அப்பேற்பட்ட தவசிரேஷ்டர்கள். இந்த தவசிரேஷ்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாமியை பார்க்கறதுக்காக காத்திருக்காங்க, சிவபெருமானை பார்க்கறதுக்காக. ஆனால் அவங்களாம் ஞானசம்பந்தர் அங்கே போகும்போது ஏந்திரிச்சு வந்துட்டாங்களாம் சாமியை பார்க்கறதுக்கு. ஞானசம்பந்தரை பார்க்கறதுக்காக என்ன பண்ணிட்டாங்களாம், ஏன் சிவபெருமானை பார்க்கறதுக்காக யுக யுகமாக தவம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறவங்களாம் ஞானசம்பந்தர் காளத்தி வராருன்னு கேள்விப்பட்டு என்ன பண்ணிட்டாங்களாம், அவங்க தவநிலையை விட்டு எழுந்து வந்து ஞானசம்பந்தர் தரிசனம் பண்ணாங்களாம். அப்பேற்பட்ட பெருமை உடையவர் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானார்னு புராணம் காட்டுது. என்ன செதுக்கியிருக்காங்க காலகத்திலையா? என்ன செதுக்கின்னு தெரியலையே, போய் பார்த்தா தெரியும். அப்போ என்னென்ன ஒளி இருக்குது இந்த காட்டில்? செந்தழல் ஒளியில் தோன்றும் தீபமா மரங்கள், மந்திகள் முழையில் வைத்த மணிவிளக்கு ஒளி, ஐந்துமாறு அடக்கி உள்ளார் அரும்பெரும் சோதி. அதர விட்டாரா ஏற்கனவே நிலா, அப்புறம் பாம்பு வச்ச கக்கி வச்ச மணி, அப்புறம் ரத்னமணி, அப்புறம் இது மரகதமணி, அப்புறம் நீலமணி, இவ்வளோ இருக்குது. அதர விட்டா தீபமா மரங்கள், மணிவிளக்கு ஒளி, அப்புறம் ஐந்து மாறு அடக்கி உள்ளார் அரும்பெரும் சோதியாலும் இவ்வளவு ஒளி இருக்கிறதுனால எந்த யார் திருக்காளத்தி மலையினில் இரவு ஒன்று இல்லை. இரவே இல்லை அந்த ஊரில், இருட்டுங்கிறதே இல்லாத போல எப்படி இருக்கு, ஒரே வெளிச்சமாக இருந்திருக்கு சார் பார்க்கறதுக்கு, பவரே இல்லாமல் வெளிச்சமாக என்ன பார்த்தீங்க. அதே மாதிரி தான் திருப்புகலூர்னு ஒரு கஷேத்திரம் இருக்குது நமக்கு. திருப்புகலூர் கஷேத்திரம் முருகநாயனார் புராணம், முருகநாயனார் அவதார கஷேத்திரம் அது. திருப்புகலூர் எங்கே இருக்கு? திருப்புகலூர் எங்கே இருக்கு? ஆமாம், மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற வழியில் சன்னாநல்லூர்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஊர்லேருந்து கிழக்க வாஞ்சூர் போகிற வழியில் போனீங்கன்னா திருப்புகலூர் அக்னீஸ்வர சுவாமின்னு கஷேத்திரம். அதுதான் அப்பர் சுவாமியோடைய ஐக்கிய கஷேத்திரம். அந்த கஷேத்திரத்தில் முருகநாயனார் அப்படிங்கிற பெருமானார் மடம் வைத்து கொண்டு தங்கியிருந்தார். அவருடைய மடத்தை வர்ணிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அடியார்கள்லாம் எப்பொழுது என்ன பண்ணுறாங்களாம், திருநீர் பூசிக்கொண்டே இருக்கிறதுனால இரவு ஒன்று இல்லைன்னார். ஏன்னா எப்பொழுதும் எல்லாரும் நெத்திலையும் திருநீர் இருக்கிறதுனால ஒரே வெளிச்சமாக இருக்கான், ஒரே ஒரே வெளிச்சமாக இருக்கிறதுனால அங்கேயும் இரவு ஒன்று இல்லைன்னு காட்டுகிறார் சேக்கிழார். அதே போல் எங்கேயும் காளஹஸ்தி மலைக்குள்ளேயும் என்ன இல்லை, இரவு ஒன்று இல்லை. இப்போ அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா எண்ணி பாருங்க எப்படி இருக்கும்னு எண்ணி பாருங்க. இந்த கற்பனையே எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? இதெல்லாம் நிச்சயமாக கிராஃபிக்ஸில் தான் எண்ணி பார்க்கலாம் இப்போதைக்கு. அதுதான் சொன்ன அந்த அவதார படம் போலன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அப்படி பொழுது போச்சு, இரவு முழுக்க போச்சு.